சீரும் சிங்கமே ஆல்வின் அண்ணாச்சி தங்கமே, ஆல்வின் அண்ணாச்சி சொக்க தங்கமே.
அண்ணன் ஒரு தலைக்கு 10 தலை விடணும்.
அமைதியா இருந்தா அடங்கி போயிட்டேன்னு அர்த்தமாடா? அழிக்க போறேன்டா.
தொழிலுக்கும் உரிமைக்கும் எவனாய் பிரச்சனை பண்ணான்னா தொலைச்சிருவேன், தொலைச்சி.
சொன்னால செஞ்சிரு.
அண்ணே, நீங்க மக்களுக்காக வாழ்ந்தா நான் உங்களுக்காக வாழ்ந்துட்டு போறேன்.
இனிமே இந்த ஊருக்குள்ள ஒரு பையனும் ஒழுங்கா தொழில் பண்ண கூடாது. ஆல்வினை எங்க கண்டாலும் கண்ட துண்டமா வெட்டி எறியுங்க.
அவங்க விதைச்சானுவ, நீங்க அறுவடை பண்ணிய. இது கொலையில தம்பி, வதம்.
இன்னைக்கு அவன் செத்துட்டான். அடுத்த வருஷம் இதே நாள் எல்லாரும் பாக்குறபடி சாவான்.
சாகுறதுக்குள்ள 4 பேரை சம்பாதிக்கிறவன் சராசரி மனுஷன்ல. வாழும்போது ஊரே சம்பாதிக்கிறான் பாரு, அவன் தான் சாதிச்சவன். நீ சாதிச்சிட்டல.